அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் சுவாரஸ்யமான விடயங்கள் நிறையா மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. அதில் நிதிஷ், அதாவது மோடி வந்து பிரதமர் வேட்பாளராக இருக்கலாம், இங்கிட்டு வந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக இல்லையா அப்படின்னு தெரியல. இவங்க பெரிய டானா இருந்தாலும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலோட கதாநாயகனாக மாறி போயிட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடி மோடியா ராகுலா அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தேர்தலுக்கு பின்னாடி வந்து நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு அப்படின்ட்டு மக்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போதைக்கு எல்லா செய்தி சேனல்கள்லையும் எல்லா மக்களுக்கும் பெரிய ஒரு ஹீரோவாக தெரிகிறது யாருன்னு பார்த்தீங்களாக்கும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் தான். அவங்க அப்படி என்ன சாதனை பண்ணாங்களாக்கும் ஒரு சாதனையும் பண்ணல. திமுகவாவது நாற்பதுக்கு நாற்பதுக்குன்னு எல்லா எம்பி சீட்டுகளையும் த தக்க தக்க வச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே அவங்க தான் இருந்தாங்க, இப்போ இருக்காங்க. இருந்தாலும் அவங்க என்ன ஆணியை பிடுங்க போகிறாங்கன்னு தெரில. ஏற்கனவே நாற்பது சீட்டு, அதுக்கு முன்னாடி கருணாநிதி ஐயா வேறு நாற்பது சீட்டு அந்த மாதிரி வச்சுருந்தார். இப்போ இந்த ஸ்டாலின் ஐயாவும் ஏற்கனவே ஒரு நாற்பது சீட்டு, இப்போ இந்த உடையும் எந்த தடவையும் நாற்பது சீட்டு வச்சுருக்காரு. ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம கற்றுக்கிற வேண்டியது, மக்கள் மக்கள்லாம் முட்டாளாக இருக்காமல் கண் விழிச்சிக்கிற வேண்டிய நேரம் இதுதான். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் சொல்லி வச்சது மாதிரியும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே குரலில் பேசுகிறாங்க. நாங்கள் வந்து பதினாறு சீட்டு பன்னிரெண்டு சீட்டுன்னு ரொம்ப கம்மியான சீட்டு வச்சுருந்தாலும் நாங்கள் இல்லைன்னா யாருனாலையும் ஆட்சி அமைக்க முடியாது. அதனால் எங்களுக்கு வந்து எல்லா உரிமைகளும் வேணும். எப்படி மாநில உரிமைகள், சீமானண்ணன் அடிக்கடி சொல்வார்ல, மாநில உரிமைகள் வந்து வலுப்பெறணும், மாநில உரிமைகள் வந்து பேசணும், மாநிலங்கள்லாம் சேர்ந்து இந்தியா வாழணும்னு சொல்லுவாங்கல்ல, சொல்லுவார்ல அண்ணன் சீமான். ஆனால் அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. மாநிலங்கள்லாம் இல்லை, ரெண்டு மாநிலங்கள் வந்து இந்தியாவே ஆள ஆளப்போகுது. ஒன்று வட மாநிலமான பீகார், அது நிதிஷ்குமார் மூலியமாக. இன்னொன்று தென் மாநிலமான ஆந்திரா, அது வந்து சந்திரபாபு நாயுடு மூலியமாக. மாநிலங்கள்லாம் சேர்ந்து இந்தியா வாழணும்னு நினச்சா ரெண்டு மாநிலங்கள் இந்தியா வாழப்போகுது. இப்போ இவங்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு வந்து முக்கிய இலாக்காக்கள், கேபினட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் முக்கிய இலாக்காக்கள் எங்களுக்கு தான் வேணும், சபாநாயகர் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்ட்டு பல பல கோரிக்கைகளை சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அவங்க முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, மக்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள்லாம் புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, எங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து, சிறப்பு சிறப்பு மாநிலம், சிறந்த மாநிலமாக சிறந்த அந்தஸ்து எங்களுக்கு வேணும். எங்களை வந்து என்ன சிறப்பு சிறப்பான மாநிலமாக, இந்த இதுக்கு முன்னாடி காஷ்மீர் இருந்துச்சு வந்தீங்களா, சிறப்பு அந்தஸ்து இருந்துச்சு வந்தீங்களா காஷ்மீருக்கு, அதை கூட பிஜேபி வந்து பெரும்பான்மை ஆட்சி செஞ்சதுனால அதை நீக்கிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து வேணும், பீகாருக்கும் சிறப்பு அந்தஸ்து வேணும்னு ஒரு பக்கம் நிதிஷ்குமார் கேட்குறாரு, ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு கேட்குறாரு. இதுலேருந்து நாம் நாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம ம நாம் ஒருவேளை இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியோ இதுக்கு முன்னாடி இருந்த திமுகவே அந்த கோரிக்கை வச்சுருந்துக்கலாமே, எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், தமிழ்நாடை நாங்கள் சிறப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு. ஆனால் திமுக நாற்பதுக்கு நாற்பது செய்திருந்தப்போ கருணாநிதி என்ன பண்ணார், முக்கிய இலாக்காக்கள்லாம் எங்களுக்கு வேணும். எப்படி வாஜ்பாய் கூட இருக்கிற போதும் சோனியா அவங்க கூட மன்மோகன் சிங்கு கூட இருக்கிற போதும் முக்கிய இலாக்காக்கள் வேணும், கேபினெட் அமைச்சர்கள் தான் வேண்டும்னு சொல்லிட்டு ஆறு கேபிட்ட கேபினெட் அமைச்சர் கூட கிட்ட வாங்கி சம்பாதிக்கத்தான் பார்த்தாங்களே ஒழிய தமிழ்நாடுக்கு இந்த மாதிரி உரிமைகள் ஒரு பேர் தான் பேசியிருப்பாங்களா? ஆனால் சந்திரபாபு நாயுடு பேசுகிறாரு, மாநில உரிமை பேசுகிறாரு, சிறப்பு அந்தஸ்து வேணும்னு கேட்குறாரு. அங்கே பீரா பீகாரில் கேட்குறாரு, நிதிஷ்குமார் கேட்குறாரு. இதை ஏன் திமுக அதிமுக செய்யலை? நாற்பதுக்கு நாற்பது எத்தனை ரூபா திமுகவுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதிமுக கொடுத்துருக்கீங்க, அவங்கெல்லாம் ஏன் செய்யலை? அந்த அந்த மாநிலங்களோட உரிமையை பேசலை. எல்லாமே போச்சு, மருத்துவம் போச்சு, கல்வி போச்சு, எல்லாம் போச்சு. தமிழ்நாடு நீர் நீர் இல்லை, பாதுகாப்பு இல்லை, எதுவுமே கிடையாது. தமிழர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க, எல்லா பிரச்சனைகளும் தமிழ்நாட்டில் இருக்குது. இருந்தாலும் நம்ம வாரி வாரி கொடுக்குறோம், நாற்பது எம்பி நாற்பது எம்பின்னு வாரி வாரி கொடுக்குறோம். ஆனால் வெறும் பதினாறு எம்பி பதினாறு எம்பி பன்னெண்டு எம்பி வச்சுருக்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு வந்து அவங்களுக்கு தேவையான எல்லாம் த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹீ தேர்தலோட ஹீரோ ஆகி போயிட்டாங்க. அவ்வளவு உரிமைகள் கேட்குறாங்க, கேபினெட் அமைச்சர்கள் கேட்குறாங்க, சிறப்பு அந்தஸ்து கேட்குறாங்க. அது மாதிரி ஏன் பண்ணலை? அப்போ என்னென்னா நம்ம இதே மாதிரி வரணும். ரெண்டு மாநிலங்களே இந்தியாவோட எதிர்காலத்தை அப்படி தே கேள்விக்குறியாக்குது, தீர்மானிக்குது அப்படின்னா எல்லா மாநிலங்களும் சேர்ந்து இந்த இந்தியா வாழ்கிற போது எப்படி இருக்கும்? இப்போ ரெண்டு மாநிலங்கள் தானே இந்த இப்படி இருக்கும்போது நம்ம அதை நம்ம பார்வை கொண்டு வரது பார்த்தீங்களா? ஐயோ ரெண்டு மாநிலங்களே இப்படி கேள்வி கேட்குற போது எல்லா மாநிலங்களும் சேர்ந்து ஆள்ற போது இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்குன்னா இந்தியா வளரும். அதை விட்டு விட்டு பிஜேபி முழுக்க இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு முந்நூற்றி மூணு சீட்டுன்னு சொல்லிட்டு பிஜேபி முழுக்க போடுறது, காங்கிரஸை முழுக்க மூல பெரிய என்ன சொல்கிறது ஒரு பெரும்பான்மையில் ஆள வருது அப்படின்னா மக்களுக்கு உரிமை இருக்காது. மக்களுக்கு உரிமை இருக்காதுன்றதை தாண்டி மாநிலங்களுக்கு ஒருபோதும் உரிமை இருக்காது. மாநிலங்களோட பாதுகாப்பு, மாநிலங்களோட வா வாழ்வாதாரம், மாநில மக்களோட வாழ்வாதாரம், மாநிலங்களோட வளர்ச்சி, ஜிஎஸ்டி பணம்லாம் கேட்டு நாக்கு நாயாக தொங்குனாலும் கிடைக்காது. ஒன்றுமில்ல, புயல் வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு, என்ன மத்திய அரசு கொடுத்துச்சு? இதே இது கூட்டாட்சி கூட்டாட்சி அறிஞ்சாக்கும் உடனே கிடைக்கும் வணக்கம், ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ப பன்னெண்டாயிரம் கோடின்ட்டு உடனே பணம் கிடைக்கும். அப்போ எல்லா மாநிலங்களோட உரிமையும் கட்டி காக்கப்படும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போ நிதிஷ்குமார் எப்படி வலுவாக நிற்கிறாரோ அது மாதிரி மற்ற எல்லா மாநிலங்களும் ச தேசிய கட்சியை தேசிய கட்சிக்கு வாக்களிக்காமல் அந்த மாநில மக்க அந்த மாநில கட்சிக்கு வாக்களித்து அவங்கள வலுப்பெற வைக்கணும். அது சும்மாலாம் இல்லை. அந்த அந்த மாநிலத்துக்கு யார் உரிமை, மாநில உரிமை யார் பேசுகிறாங்களோ, தமிழ்நாடுனா சீமான், அது மாதிரி மற்ற மாநிலங்களில் யார் மாநில உரிமைகள் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து வாக்களித்து இப்போ நிதிஷ்குமாரோட ஸ்டேட்டஸு நம்ம சந்திரபாபு நாயுடோட நிலைமையை வந்து எல்லா எம்பிகளுக்கும் கொடுக்கணும், எல்லா மாநிலங்களுக்கும் பெறணும். அப்போ அப்போ என்ன ஆகும்னா மாநிலங்கள் வளரும். மாநிலங்கள் வளர்ந்தால் இந்தியா வளரும், இந்தியா சிறப்பாக கட்டமைக்கப்படும், உண்மையிலே வல்லரசாகும். அப்துல் கலாம் கண்டார்ல ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இருபதில் வந்து வல்லரசாகணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாச்சு, ரெண்டாயிரத்துலேயே அவர் ரெண்டாயிரத்துலேயே வல்லரசாகணும்னு நினச்சாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. இருந்தாலும் இங்கே வல்லரசு ஆகிறது மாதிரி இல்லை. உண்மையிலே வல்லரசாகணும்னா வா மாநிலங்களோட உரிமைகள் காக்கப்படணும். அப்போ என்னென்னா மக்கள் வந்து எம்பி தேர்தல்லையோ எம்எல்ஏ தேர்தலையோ அந்த மண்ணின் மக்களுக்கு மண் உரிமை, அந்த மண்ணோட உரிமை பேசுகிறவங்களுக்கு வாக்களிக்கணும், எம்பியை கொண்டு போ கொண்டு கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ நிதிஷ்குமார் மாதிரியோ சந்திரபாபு நாயுடு மாதிரியோ நம்ம இது நம்மளோட இதில் நம்மளோட ம மண்ணின் உரிமையும் பேசுகிறவங்களுக்கு கொண்டு நிப்பாட்டியிருந்தால் என்ன ஆகும்? நம்ம நாற்பது தொகுதி பி திமுகவுக்கும் அதிமுக கொடுத்தோம், அவங்க என்ன இந்த மண்ணோட நிலைமையை மாற்றிட்டாங்க? மாற்றலை. இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிற இந்த மாதிரி சூழ்நிலை இருக்க இருக்க முன் மக்கள் உண்டு பண்ணால் இந்த மாநிலங்கள் மாநிலங்களும் வளரும், மாநில மக்களும் வளருவாங்க, இந்தியாவும் வளர்ந்து நிற்கும். இனி அது அந்த நிலைமைக்கு வந்து மக்கள் வந்து தயாராகணும். வாக்க வாக்கு செலுத்தும் போது சிந்தித்து செயல்படணும். நன்றி, வணக்கம்.